ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். இந்த வருடத்தின் முதல் மாதத்தை கடந்து இரண்டாவது மாதத்திற்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். நம்முடைய ஆயுசு நாட்களை கர்த்தர் அதிகப்படுத்தி கொடுத்திருக்கிறார். நன்றியாக இருப்போம். இந்த மாதத்துல ஆண்டவர் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம் எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 39வது அதிகாரம் 18வது வசனம். இந்த வசனத்தினுடைய முதல் பகுதி விதமாய் சொல்லுகிறது, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். எவ்வளவு நல்ல தேவன் பாருங்க. உன்னை விடுவிப்பேன் அவர் சொன்னாலே அது நமக்கு சந்தோஷம். ஆனா அதுல ஒரு ஷூரிட்டியை கொடுக்கிறார், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். நம்முடைய ஆண்டவர் எப்போதும் நல்லவர். இந்த வருடத்தை ஆரம்பிக்க கிருபை தந்தார். 31 நாட்களை கடந்து ஒரு புதிய மாதத்தில் பிரவேசிக்க கடவுள் கிருபை தந்திருக்கிறார். ஆண்டவர் நல்லவர். இந்த வாக்கு தத்தத்தின் மேல் உங்களுடைய கவனத்தை சற்று கூடுதலாக வைங்க. நிச்சயமாக விடுவிப்பேன், இது நடக்கும். இந்த வாக்கு தத்தத்திற்காக நான் ஜெபித்துக் கொண்டிருந்த போது ஆண்டவர் மிக தெளிவாக என்னோடு பேசின ஒரு வார்த்தை, ஒரு கீ வேர்ட், விடுவிப்பேன் அப்படின்னு பேசினார். ஆண்டவர் நல்லவர். அதைத்தான் ஒரு செய்தியாக அதை ஆயத்தப்படுத்தி ஜெபத்தோடு உங்களோடு பேசுவதற்கு ஆண்டவர் இந்த கிருபையை அடியேனுக்கு தந்தார். நிச்சயமாக விடுவிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். விசேஷமா இந்த மாதத்துல 3 காரியங்கள்ல கர்த்தர் இந்த விடுதலையை தரப்போகிறார். முதலாவது காரியம், ரோமருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 18வது வசனத்துல சொல்லப்பட்டபடி பாவத்திலிருந்து கர்த்தர் விடுவிப்பார். ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கும்போது உங்களுக்கு சில காரியங்கள் தோணலாம். நான் என்ன பாவம் செய்கிறேன்? நான் எப்போதும் ஆண்டவரோட தானே இருக்கிறேன், என்கிட்ட எந்த பாவமும் இல்லையே என்று எண்ணுபவர்களுக்கு வேதத்தில் ஒரு வசனம் இருக்கிறது. 1 யோவான் 5வது அதிகாரம் 17வது வசனத்துல அநீதி எல்லாம் பாவம் தான்னு போட்டிருக்கு. அநீதி எல்லாம் பாவம் தான். நீங்க ஜெபம் பண்ணலைன்னா அது அநீதி, பாவம். கர்த்தர் நம் ஒவ்வொருவர் கையிலையும் பைபிளை கொடுப்பதற்கு காரணம் அதை வாசிக்கணும்னு, அதை தியானிக்கணும்னு. அதை செய்யலைன்னா அது அநீதி, கர்த்தருடைய பார்வையில அது பாவம். உபவாசத்தோடு ஜெபிக்க மனம் இல்லைன்னா அது அநீதி, பாவம். கர்த்தருக்கு கொடுக்கறதுல வஞ்சனை உள்ளவர்களாக இருந்தால் அது அநீதி, பாவம். கர்த்தருக்கு அடுத்த விஷயத்துல உண்மை இல்லாதவர்களாக இருந்தால் அது அநீதி, பாவம். கர்த்தர் சொல்லுகிறார், இப்படி அநீதியா இருந்த உன்னுடைய வாழ்க்கையை நான் மாத்த போறேன் இந்த மாதத்துல சொல்றார். ஒருவேளை இந்த செய்தியை வாலிப பிள்ளைகள் நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். உங்கள் பெற்றோருக்கு தெரியாமல் நீங்கள் இருக்கிற ரகசிய பாவத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிக்க போதுமானவர். நீ நினைக்கலாம், நான் செய்யறது யாருக்கு தெரியும்? God knows everything, my beloveds. எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். மனிதர்களை மறைச்சி நீ 1000 செய்யலாம், முக்கியமா வாலிப பிள்ளைகளுக்கு. ஆனால் கர்த்தர் அதை பார்க்கிறார். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், இதுல விழுந்துட்டேன் பாஸ்டர், இதுல சிக்கிட்டேன், இதுல இருந்து என்னால வெளியில வர முடியல. கர்த்தர் வெளியில வர முடியலன்னு தவிச்சிட்டு இருக்கிற பாத்தியா, உன்னோடு தான் ஆண்டவர் பேசுகிறார். உன்னைய அந்த காரியத்திலிருந்து நிச்சயமாக விடுவிப்பேன். நீ பலவித முயற்சிகள் பண்ணியிருக்கலாம் அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு, எல்லா முயற்சிகளிலும் நீ தோற்று போயிருக்கலாம். ஆனா ஒரு நாள்ல கர்த்தருடைய வார்த்தை உன்னை நோக்கி வரும்போது கர்த்தர் அதிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வருவார். அந்த நாள் இதுவாக இருக்கட்டும். உன்னை உன் பாவத்திலிருந்து கர்த்தர் உன்னை நிச்சயமாக விடுவிப்பார். அதே போல அநீதியெல்லாம் பாவம்தான் சொல்லப்பட்ட அந்த வசனத்தின்படி என்னென்ன அநீதிகளுக்குள் நீங்கள் சிக்கி இருக்கிறீர்களோ, கர்த்தருடைய நாள்ல கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்கலன்னா அது அநீதி, அது பாவம். வருகைக்காக ஆயத்தப்படணும். வருகைக்குரிய ஒரு எச்சரிப்பும் ஒரு ஆவலும் ஒரு ஆர்வமும் அதற்குரிய எந்த ஆயத்தமும் இல்லாமல் நீங்கள் இருந்தால் அது அநீதி, அது பாவம். அப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. எனவே பாவத்திலிருந்து ஆண்டவர் நிச்சயமாக உங்களை விடுவிப்பார். இரண்டாவது காரியம், லூக்கா 13:12 படி உங்கள் பலவீனத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவிப்பார். செக் பண்ணி பாருங்க, கர்த்தர் சாட்சிகளை எழும்ப பண்ணட்டும். ஒருவேளை உங்க சரீரத்துல பல ஆண்டுகளாக சில பலவீனங்கள் இருந்து கொண்டே இருக்கலாம். அந்த பலவீனத்துக்காக நீங்க நிறைய பாரப்பட்டு ஜெபம் பண்ணீங்க, ஏன் உபவாசம் பண்ணீங்க, காத்திருந்தீங்க. எப்படியாவது இந்த பலவீனத்திலிருந்து, இந்த சரீர பலவீனத்திலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த வலியிலிருந்து என்னை கர்த்தர் விடுவித்து விட மாட்டாரா என்று நீ அழுத நாட்கள் உண்டு, போராடின நாட்கள் உண்டு. உன் சரீரத்தை குறித்து சில நாட்கள்ல நீங்கள் பயந்த நாட்கள் உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், உன் சரீர பலவீனத்திலிருந்து இந்த மாதத்துல உன்னை நான் நிச்சயமாக விடுவிப்பேன். பைபிள்ல ஒரு வசனம் இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் அடிக்கடி பயன்படுத்துவேன். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். தேவனுடைய மகிமை என்பது என்ன? உன் சரீரத்தில் இந்த மாதத்தில் கர்த்தர் தரப்போகிற சுகம், மகிமை. அந்த மகிமையை நீங்க எப்படி பார்ப்பீங்க? விசுவாசிக்கும் போது பார்க்க முடியும். எத்தனையோ முறை சில வார்த்தைகள் உங்களுக்கு நேரம் வந்திருக்கலாம், அதை பாதி விசுவாசிச்சுட்டு இங்க விட்டுருக்கலாம். அதனாலதான் அந்த செய்தியினுடைய ஆரம்பத்துல சொன்னேன், ரொம்ப கவனமா அந்த செய்தியை கவனிங்க. நிச்சயமாக ஆண்டவர் உங்களை விடுவிக்கிறவர். உங்கள் சரீர பலவீனம் எதுவா இருந்தாலும், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட பலவீனங்கள், வியாதிகள், தீராத வியாதிகள்னு நிறைய இருக்குது இன்னைக்கு இந்த உலகத்துல. அப்படி எதுவா இருந்தாலும் மிக தெளிவாக விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாக அந்த சரீர பலவீனத்திலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். நிறைய பேர் நினைக்கிறீங்க, மருந்து மாத்திரைகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு பல ஆயிரங்கள் போது பாஸ்டர். இந்த மாதத்துல அது இருக்காது.
பல ஆயிரங்கள் மருத்துவமனைக்கு போன அந்த பணம் உங்க கையில நிற்கும்படி கர்த்தர் செய்வார். ஏன்னா அதற்கு செலவில்லை. கர்த்தர் உங்களை விடுவிக்க போகிறார். இந்த செய்தியை கேட்கும் போது உங்களுக்குள் விசுவாசம் கொழுந்து விட்டு எரியட்டும், ஒரு அனல் உங்களுக்குள்ள மூளட்டும். இந்த செய்தி எனக்கானதுதான், கர்த்தர் நிச்சயமாக என்னை விடுவிப்பார் என்று நீங்கள் மனதிற்குள் ஜெபித்து கொண்டே இந்த வார்த்தைகளை கவனிங்கள். நீங்கள் விடுவிக்கப்பட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். சாதாரண விடுதலை இல்லைங்க, நிச்சயமான விடுதலை, உறுதி அளிக்கப்பட்ட விடுதலையை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மூன்றாவதும் கடைசியுமாக சங்கீதம் 54:7 சொல்லப்பட்டபடி, நெருக்கத்தில் இருக்கிறீர்களா, கர்த்தர் உங்களை விடுவிப்பார். பண நெருக்கடியா இருக்கலாம், பலருடைய பிரஷர், பல மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பி அதுக்கு நடுவில் நீங்க சிக்கி இருக்கலாம். எப்படிப்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும், தேவை என்கிற நெருக்கடி, பிரச்சனைகள் என்கிற நெருக்கடி, நான் சொன்னா யாருமே கேட்கறது இல்லை, என்னால் ஒரு லிமிட் தான் பேச முடியுது, அது கூட ஒரு நெருக்கடி தான். நான் சொல்லி இதை கேட்பதற்கு யாரும் இல்லை, எவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் என்கிற மன நெருக்கடி, மன போராட்டம், இன்னும் நான் ஏன் இருக்கணுங்கிற நெருக்கடி, உங்களுக்கு இருக்கிற தேவைகளை நினைச்சு பயந்து இது எப்படி சந்திக்கப்பட முடியும் என்கிற நெருக்கடி. ஆண்டவர் தெளிவா பேசுறார் உங்களோட. நீங்கள் எப்படிப்பட்ட நெருக்கடிக்குள் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேரா எப்படி வருது தெரியுமா? அந்த நெருக்கத்திலிருந்து, அந்த நெருக்கடியிலிருந்து நிச்சயமாக நான் உன்னை விடுவிப்பேன். ஆமேன் சொல்லிட்டே கேளுங்க அந்த வார்த்தைகள். உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு விசுவாசம் ஊறட்டும், நல்ல விசுவாசம் இருக்கட்டும். என்னை கர்த்தர் இப்பொழுது நான் போய்கொண்டிருக்கிற அந்த நெருக்கடியான பாதையிலிருந்து நிச்சயமாக விடுவிப்பார்னு நம்புங்க, விசுவாசிங்க அந்த வார்த்தைகளை. ஒரு வசனத்தை கூட கூடுதலாக சொல்லுகிறேன். 50வது சங்கீதம் 15வது வசனத்துல, ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த கடைசி காலகட்டத்துல இந்த வசனத்துல நில்லாதவர்கள் பல பேர். ஆபத்துல நீங்க கூப்பிட்டீங்க, கர்த்தரும் உங்களை விடுவிச்சார், ஆனா நீங்க அவரை மகிமைப்படுத்த தவறுறீங்க. இந்த வசனத்துல 3 காரியம் இருக்கிறது. கூப்பிடு, விடுவிப்பே, மகிமைப்படுத்துவார். இதை நம்ம செஞ்சிருக்கிறோமா? யோசித்து பாருங்க. நீங்க ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிட்டீங்க, நீங்க கூப்பிடுதல கேட்டு அவர் இறங்கி உங்களுக்கு உதவியும் செஞ்சார். அதற்கு பின்னாடி நீங்க அவரை மறந்துட்டீங்க. அதற்கு பின்னாடி நீங்க அவரை கனப்படுத்த தவறுறீங்க. இதுவும் பாவம் தான், இது அநீதி, பாவம். கர்த்தர் உங்களை விடுவிக்கட்டும். 3 காரியம் மறக்காதீங்க. பாவத்திலிருந்து கர்த்தர் விடுவிப்பார். சரீர வியாதி பலவீனங்களிலிருந்து கர்த்தர் விடுவிப்பார். எப்படிப்பட்ட நெருக்கமாக இருந்தாலும் விடுவிப்பார். சாதாரண விடுதலை இல்லைங்க, உறுதிப்படுத்தப்பட்ட விடுதலை. நிச்சயமாக கர்த்தர் உங்களை இந்த மாதத்தில் விடுவிப்பார். அநேக சாட்சிகள் எழும்பும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, அருமையான அந்த நல்ல வேளைக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த மாதத்தின் முதல் நாளுக்காக ஸ்தோத்திரம். அநேகர் ஒரு புதிய எதிர்பார்ப்போடு, ஆண்டவரே ஒரு புதிய சந்தோஷத்தோடு, இந்த மாதத்துல என்னோட ஆண்டவர் பேச மாட்டாரா, நான் எதிர்பார்த்த காரியத்தை எனக்கு சொல்ல மாட்டாரா, நான் விரும்பி அழுது காத்து கொண்டிருந்த விஷயத்தில் எனக்கு ஒரு முடிவு வராதா என்ற தத்தளிப்போடு கவனித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் அடியேன் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை நீர் விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க, உறுதி கொடுத்திருக்கீங்கப்பா, நிச்சயமாக விடுவிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. ஆண்டவரே, அவர்களுடைய பாவத்திலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவிப்பீராக. வியாதிகளிலிருந்து பலவீனத்திலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவிப்பீராக. எப்படிப்பட்ட நெருக்கத்திற்குள் அவர்கள் இருந்தாலும் விடுவிப்பீராக. நிச்சயிக்கப்பட்ட அந்த விடுதலையை, உறுதி அளிக்கப்பட்ட அந்த விடுதலையை, வாக்கு பண்ணப்பட்ட அந்த விடுதலையை இந்த மாதத்தின் முதல் வாரங்களிலேயே அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்யும். அந்த விடுதலையை சுதந்திரிக்க அப்பா, அதை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் கிருபை தாரும். ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கரம் இருப்பதாக, ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய கிருபை இருப்பதாக, உம்முடைய இரக்கம் இருப்பதாக. விடுவிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும், விடுவிக்கப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்களையும் கர்த்தர் இந்த மாதத்துல சாட்சிகளாய் எழும்ப பண்ண ஆண்டவர் போதுமானவர். God bless you.